அண்ணா வணக்கம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது?
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வந்து உறுதியாக இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். இதற்கு முன்பு சந்தித்த தேர்தலை விட இந்த முறை நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் வந்து மிக பலமான கட்டமைப்பை வச்சுருக்கிறோம். அதனால் இந்த முறை வெற்றி வந்து எங்களுக்கு சாத்தியமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் அந்த திமுகவாகட்டும் பி பிஜேபி பாஜகவாகட்டும் வேட்பாளர் வந்து அதிகமான செலவு தொகையை முன்வைத்து நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்படுது அப்படின்ற மாதிரி பேட்டியெல்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. சமூக வலைதளங்களும் பரவிட்டு இருக்குது. ஸோ உங்களுடைய வேட்பாளருடைய பிரதிநிதித்துவம், அதாவது முக்கியத்துவம் என்ன, எதன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து வெற்றி வாய்ப்பு உறுதி அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க?
இப்போ ஏற்கனவே இருக்கிற ஐயா பாரிவேந்தர் வந்து போன முறை திமுக கட்சியில் நின்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் காசு செலவு பண்ணி தான் வென்றாருன்னு இந்த பகுதியில் உள்ளவங்க எல்லாருக்குமே தெரியும். அதற்கு முன்பும் அதே தான். இந்த முறை வந்து அருண் நேரு நிற்க போகிறாரு. அவங்களும் அந்த பணத்தை நம்பி தான் நிற்கிறாங்க. என்ன மாற்ற கொள்கை ஒன்றும் இல்லை. மக்களுக்கான அடிப்படை தேவைகள் எதுவுமே பூர்த்தி ஆகலை. அந்த பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்குது. இவங்க அந்த நேரத்தில் வராங்க, காசு கொடுத்து ஜெயிக்கிறாங்கங்கிற ஒரு வெறுப்பு வந்து மக்கள் மத்தியில் இந்த முறை நல்லா காண முடியுது. அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் வந்து இளைஞர்கள் வந்து இந்த அரசியலை உற்று நோக்கிற காலமாக இந்த காலம் இருக்குது. அவங்க நல்லது எது கெட்டது எதுன்னு பகுத்தாய்ந்து பார்த்து இந்த திராவிட தேசிய கட்சிகளை ஒதுக்கிட்டு தான் தமிழ் தேசியத்தை தேர்வு பண்ணுறாங்க. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. பணம் வந்து இந்த தேர்தலில் பெருசாக எடுபடாது.
அண்ணன் சீமான் அவர்கள் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை தனி கவனம் எடுத்து பார்த்துக்கிறாரா, அல்லது மற்ற பொறுப்பாளர்கள் மாதிரி தலைமை பொறுப்பாளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் நிராகரிக்கப்படுகிறார்களா?
இல்லை, நிராகரிக்கப்படுகிறது அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து அபத்தம் தான். நான் அண்ணன் வந்து எல்லா தொகுதியுமே நேரடி பார்வையில் தான் இப்போ வச்சுருக்கிறார். கடைசி ஆறு மாதங்களாக வந்து அண்ணன் வந்து எல்லா தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சிறப்பு கவனம் செலுத்துறதுக்கான காரணம் வந்து என்னென்னா, எல்லா தொகுதிகளுமே சிறப்பு கவனம் தான் இருந்தாலும் ஒரு கூடுதலாக ஒரு படி கவனிக்கிறாருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த பகுதியில் கிளை கட்டமைப்பு வந்து மிக பலமாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப சமீபத்தில் வந்த கிளை கட்டமைப்பில் வந்து முதல் இரண்டு இடம் பிடித்த ரெண்டு சட்டமன்ற தொகுதியுமே இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்குது. அது இல்லாமல் மற்ற நான்கு தொகுதிகளிலுமே கிளை கட்டமைப்பு வந்து மிக பலமாக இருக்குது. அதனால் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குதுங்கிறத எல்லாருமே பார்க்குறாங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, மற்ற கட்சிகளும் பார்க்குறாங்க. பொதுவாக ஊடகத்தில் மெயின் ஸ்ட்ரீம் சே சேட்டலைட் மீடியாவில் நாம் தமிழர் கட்சியை புறக்கணிப்பாங்க. அதுலேயே வந்து பெரம்பலூர் ப நாடாளுமன்றத்துக்கு வந்து பதினஞ்சு சதவீதம் கிடைக்கும்னு ஒரு வருடத்துக்கு முன்பே சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கிளை கட்டமைப்பெல்லாம் முடிச்சிட்டோம். அப்போ அதை அதை அந்த அந்த அடிப்படையில் பார்க்கும்போது முப்பது சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வந்து நமக்கு உழுவுங்கிறத நாங்கள் நம்புகிறோம்.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வெற்றிக்கான வியூகங்கள் ஏதாவது தனியாக வகுத்திருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்களோட வெற்றி வியூகமே வந்து இந்த முறை வந்து திண்ணை பரப்புரை. எப்போதுமே திண்ணை பரப்புரையில் நாம் தமிழர் கட்சி மிக பலமாக வந்து செயல்படும். ஆட்கள் குறைவாக இருந்த காலகட்டங்களிலே நாங்கள் வந்து திண்ணை பரப்புரையை வந்து பெருமளவு வந்து செயல்படுத்தினோம். இந்த முறை வந்து கிளை வாரியாக கட்டமைப்பு இருக்கிறதுனால இன்னும் பலமாக திண்ணை பிரச்சாரம் இருக்கும். ஏன்னா திண்ணை பிரச் பிரச்சாரம் மூலமாக தான் மக்கள்கிட்ட நேரடியாக சந்தித்து அவங்களோட கருத்துக்களும் நாங்கள் உள்வாங்கிக்க முடியும். எங்கள் கருத்துக்களையும் அவங்களுக்கு பொறுமையாக நிதானமாக எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த திண்ணை பரப்புரை தான் எங்களோட பலம். அதை இந்த தடவை இன்னும் சிறப்பாக பண்ணுறதுக்கான திட்டங்கள் இருக்குது.
மாற்று அடுத்த மாவட்டத்திலிருந்து வேட்பாளர் வந்து பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து நிறுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பொறுப்பாளர்கள் மத்தியில் இருக்கிறதா எங்களுக்கு வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய பார்வை என்ன?
எனக்கு அந்த மாதிரி எந்த தகவலும் இல்லை. நான் வந்து கிளை பொறுப்பாளர் வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். எல்லாருமே மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில் அந்த கலாச்சாரம் இல்லை. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுவாங்க, அவங்க ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பில் இருந்து பேசுகிறது, அதுக்கப்புறமா அவங்க வெளியேறது, திரும்ப வந்து கட்சியில் இணைஞ்சுக்குவாங்க அவங்க தவற உணர்ந்து. அதனால் அதை பெருசுப்படுத்த தேவையில்லை. இந்த வேட்பாளர் தகுதியான வேட்பாளராக இல்லையா, அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த வேட்பாளரை ஏற்றுக்கிறோம். அண்ணன் அறிவிக்கிறாரு, அந்த வேட்பாளர் வந்து தகுதியான வேட்பாளர் அப்படிங்கும்போது ஏற்றுக்கிறதுல என்ன பிரச்சனை? அவங்க வந்து ஒரு தமிழராக இருக்கிறாங்க, நம்ம கொள்கைகளை ஏற்றுக்கிட்ட ஒருத்தவங்களாக இருக்குங்கும்போது அதை ஏற்றுக்கிறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கட்சி சின்னம் அந்த சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது உங்கள் நாடாளுமன்ற தொகுதியில் நிலவிட்டு இருக்குங்களா? அல்லது நாம் தமிழர் கட்சியில் எங்களுக்கு வந்து எந்த சின்னம் கொடுத்தாலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது தனிப்பட்ட சின்னம் ஏதாவது உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குங்களா?
சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு தரலை, அதை முடக்கிருச்சுன்னு சொல்ல முடியாது. இதை பறிச்சுட்டாங்க. பறித்து இன்னொரு ஒரு கட்சிக்கு கொடுக்குறாங்க. அந்த கட்சியை வந்து எந்த அடிப்படையில் கொடுக்குறாங்கங்கிற ஒரு முகாந்திரமே சரியாக இல்லை. அது வந்து தேர்தல் ஆணையம் வ வகுத்திருக்கிற சட்டத்திலேயே அது சரியாக அது செட் ஆகலை. அதை மீறி தான் அவங்க அவங்களுக்கு தராங்க. அதனால் ஒரு ஜனநாயகத்தின் மீத உள்ள மீது உள்ள நம்பிக்கையினால் அந்த அந்த சின்னத்தை கேட்டு நாங்கள் இன்னும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த சின்னம் கிடைத்தால் எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா அது நாங்கள் இந்த கடந்த ரெண்டு தேர்தலாக அந்த சின்னத்தை வச்சு போட்டிகிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையிலையும் எங்கள் கொள்கைகளில் பெரும்பாலும் விவசாயம் சார்ந்திருக்கிறனால அந்த விவசாய சின்னம் கிடைச்சா நாங்கள் மகிழ்ச்சி. அது இல்லைனாலும் சின்னத்தினால நாம் தமிழர் கட்சி முடங்கி போயிடுங்கிற பார்வையை வந்து நான் ஏற்றுக்கல. ஏன்னா அறுபது ஆண்டு காலமாக சின்னத்தை வச்சிருக்கிற உதயசூரியன் சின்னமோ ரெட்டலை சின்னமோ தாமரை சின்னமோ கை சின்னமோ தான் இதை பற்றி கவலைப்படுவாங்க. நாங்கள் தான் இந்த விவசாய சின்னத்தையே எல்லா பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்தது. அதற்கு முன்பு ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னம் இருந்துச்சு, அதுவும் இதே மாதிரி பறி போய் இந்த சின்னம் வந்துச்சு. நான்கு மடங்கு அதிகமாக அந்த தேர்தலில் நாங்கள் வாக்கு வாங்கினோம். அதே போல் இப்போ நாங்கள் வந்து எங்கள் கட்சியில் உள்ள அனைத்து உறவுகளும் வெறி கொண்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி அநியாயமாக எங்கள் சின்னத்தை வந்து பறிச்சுட்டாங்க அப்படின்னு. அந்த வெறி வந்து இன்னும் ரொம்ப தீவிரமாக தான் களத்தில் வந்து வேலை செய்வாங்களே தவிர்த்து சோர்ந்து போயிட மாட்டாங்க. இதனால் வந்து கட்சி முடங்கி போயிடாது. சின்னம் வந்தால் மகிழ்ச்சியாக ஏற்றுப்போம். வேறு எந்த சின்னம் கிடைச்சாலும் ஒரு மணி நேரத்தில் நாங்கள் கட்சி சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான எல்லா திட்டங்களையும் வச்சுருக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி தொடங்கிய காலகட்டத்திலிருந்து மலை வளம், மண் வளம், கனிம வளம் இப்படி தான் பேசிட்டு வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இது மட்டுமே வந்து மக்களிடத்தில் போய் முழுமையாக சேர்ந்துருச்சுன்னு நம்புறீங்களா? ஒருவேளை அப்படி பேசின காலகட்டங்களில் ஏன் அங்கே வந்து நாம் தமிழர் கட்சி வெல்ல முடியலை?
நாம் தமிழர் கட்சியோட கொள்கை வந்து ரொம்ப அடிப்படை தேவையான கொள்கை, இந்த நாட்டுக்கும் இந்த உலகத்துக்கும் தேவையான கொள்கை. அந்த கொள்கையை தான் முன் வச்சு போகிறோம். இது தேவை, இந்த நாட்டுக்கு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் அண்ணனை முன்வைப்பார். அந்த அடிப்படையில் தான் இந்த தேவைகளை முன் வச்சு நாங்கள் வந்து அரசியல் பண்ணுறோம். இதை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிறதுக்கான காலம் வந்து கணிஞ்சு இப்போ தான் வந்திருக்குதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து தேர்தல் களத்தில் நிற்கிறோம். மக்கள் வந்து ஒவ்வொரு தேர்தலையும் எங்களோட எங்கள் மீது உள்ள நம்பிக்கையை வந்து அதிகமாக தான் வெளிப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு சதவீதம் வாங்குகிறோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாலு சதவீதம் வாங்குகிறோம், அதுக்கப்புறம் ஏழு சதவீதம் வரைக்கும் வாங்குகிறோம். அப்போ இது மக்கள் எங்கள் மீது உள்ள நம்பிக்கையை தான் வெளிப்படுத்துகிறாங்க. அதன் மூலமாக தான் எங்களோட வளர்ச்சி இருக்குது. உடனே ஒரு கட்சி வந்து ஆட்சி பெற்றுறாது, அது வந்து ஒரு ஆர்கானிக்காக இருக்காது, அது வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்காது. அந்த கட்சி உடனே வந்து வெற்றி பெறுற கட்சியும் கொஞ்சம் நாளில் க கரைஞ்சு தான் போயிடும். இல்லைன்னா அந்த கொள்கை கொண்ட கொள்கையில இருந்து மாறி தான் போயிடுவாங்க. நாங்கள் வந்து திடமாக போகிறோம், சரியான பாதையில் போகிறோம், சரியான வளர்ச்சியில் போகிறோம் போகிறோம். இந்த முறை எங்களுக்கான வெற்றி வந்து கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இருக்கும்.